வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சொரக்காயில் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காயை வச்சு எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு வெங்காயம் பொ பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுடலாம். நாலு பல் பூண்டு, சின்ன இஞ்சி துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. நம்ம சொரக்காயை போட்டுடலாம். நான் பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன், ஒரே சைஸாக. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனுக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும், நம்ம மிக்சியில் அரைச்சி இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம்.
வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. இனிமேல் தாளிச்சிடலாம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு சொட்டு போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.